வணக்கம், இசக்கி நடராஜன், திருநெல்வேலி. இந்த இயற்கை உழவர் உணவு பாதுகாப்பு மாநாடு என்பது உழவர்களுடைய ஒற்றுமை நோக்கியும் அவர்களுக்கு கோரிக்கைகளை அங்கீகாரங்களையும் அரசுகளிடமிருந்து பெறுவதற்கும் நம்மளுடைய கோரிக்கைகளை அரசிடம் வைப்பதற்கும் மான இந்த ஒரு முன்னெடுப்பு நம்மாழ்வார் அமைப்பான வானகத்து மூலமாகவும் இதுபோல செயல்படக்கூடிய தமிழ்நாட்டில் அதிகமாக செயல்படக்கூடிய சில அமைப்புகள், ஆர்வலர்கள், இவர்கள் அனைவரையும் ஒருங்கிணைத்து இந்த நிகழ்வு சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆனால் இது இவ்வளவு சிறப்பாக நடப்பதற்கு பின்னால் பலருடைய உழைப்பு இருக்கிறது. இது தமிழ்நாட்டில் சில பகுதிகளாக பிரித்து இதனுடைய முன்னெடுப்பாக அங்கெல்லாம் இதுக்கு முன்னெடுப்பு மீட்டிங்கள் நடந்துச்சு. அதில் நீங்கள் கூட திருச்சி மீட்டிங்கில் கலந்துக்கிட்டே சொன்னீங்க. அதுபோல் திருநெல்வேலியும் நடந்துச்சு, கடைசியாக வானகத்துலேயும் நடந்துச்சு. நான் இந்த ரெண்டுலேயும் கலந்துக்கிட்டேன். இப்போ எங்கள் பகுதியில் திருநெல்வேலியிலேருந்து நாங்கள் 2 பஸ்ஸுகளில் 120 விவசாயிகளே வந்திருக்கிறோம் நாங்கள். இதுபோல் உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், இதுபோல் தமிழ்நாடு முழுக்க உள்ள இயற்கை விவசாயிகள் எல்லாம் ஒருங்கிணைத்து அவர்களுடைய கோரிக்கைகள்லாம் நிறைவேற்றுறதுக்காக, அரசுக்கு முதல்ல தெரியப்படுத்துறதுக்காக அதுக்கான முன்னெடுப்பு தான் இந்த நிகழ்வு. இது மேலும் இது முதல் நிகழ்வு தான். இது மூலமாக நம்ம அடைய வேண்டிய இலக்குகள்லாம் அடுத்தடுத்து நம்ம அடைவோம்னு சொல்லி நன்றி கூறுகிறேன். நன்றி.